இந்த கலெக்ஷனுக்கு சீசனே கிடையாதுங்க. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங்காக போயிட்டு இருக்கிற சுங்குடி காட்டன் சாரியே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ். பொங்கல் ஸ்பெஷலா இந்த கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு டென் பிளஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல சிங்கிள் சாரியுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரி ஜரி செக்குடு கலெக்ஷனுங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நியூ கலர்ஸா கொண்டு வந்திருக்கோம். ஸ்டாக் பாத்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கு. ஆனா நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல இந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். With blouse collections with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இதோட மார்க்கெட் ரேட் வெளியில என்ன இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, நம்ம இன்னைக்கு நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். கலர்ஸ்லாம் எப்படி இருக்கு, இதுல உங்களுக்கு பிடிச்ச கலர் என்னன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கலர்ஸாக கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு நைன்டி நைன் பர்சன்ட்க்கு மேல நியூ கலர்ஸ் மட்டுமே கொண்டு வந்திருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கம்மியாக தான் இருக்கு. ஸோ நம்ம லாஸ்ட் டைம் இப்போ வந்து நம்ம புக் பண்ணி இதை எடுத்துருக்குறோம். நம்மளுக்கு கிடைக்கலைங்க, கம்மியாக தான் இருக்கு. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாடாமல்லி கலர்ல ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ நான் வியர் பண்ணியிருக்கிற அதே கலர் காம்பினேஷன், ஆனால் நான் வியர் பண்ணியிருக்கிறது வேற கலெக்ஷனுங்க. பேபி பிங்க் வித் ஒரு dark maroon colour combination. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே கோல்டன் ஜரிலே இந்த லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். பிரிண்ட்டு கிடையாதுங்க, உங்களுக்கு எல்லாமே த்ரெட்லேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ், ரொம்ப அட்டகாசமா இருக்கு பாருங்க. ஸோ இந்த சாரீ இந்த கலர் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான கலர் இல்லைங்களா? மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷ கலர் இது. ஸோ இந்த கலர்லாம் நம்ம கிட்ட ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். ஸோ நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட dark maroon colour. Border designs உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், சேமாக வராதுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு அன்னம் அன்னப்பட்சி வச்சு வந்திருக்கு, மயில் டிசைன் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. எல்லாத்துலேயும் மல்டிபிள்ஸ் இருக்கு. ஆனால் வந்து ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீஸ் அந்த மாதிரி தான் வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கிட்ட ஃபாஸ்ட்டாக போயிடும். டென் பீஸ் டுவெண்ட்டி பீஸ் வச்சிருந்தாலுமே ஃபாஸ்ட்டாக போயிடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் டைம் வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். Pallu and blouse. Coffee brown with ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். இந்த கலர் பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக வந்திருக்கு. So orange colour combination border பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர் ஷேடோட வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க.
நியூ கலர் வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான பல்லு போர்ஷன்ஸ், அதுக்குமே பார்த்தீங்கன்னா பிளவுஸுமே வந்துருது. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் சாரியோட rate seven double nine with free shipping. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வித் பிளவுஸோட உங்களுக்கு எங்கே போனாலும் கிடைக்காது. தாராளமாக நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பிங்க் வித் ஒரு navy blue colour combination. So நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தது பிங்க் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் பார்த்தோங்க. இது வந்து உங்களுக்கு navy blue colour combination, evergreen colour combination, உங்களுக்கு பட்டு சாரிலலாம் வர கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இந்த ஜரி செக்டு லைன்ஸ் உங்களுக்கு வீடியோல அவ்வளோக்கா தெரியாது, நேர்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியாக கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கினவங்க கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்க. இதோட குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் நம்மளது எப்படி இருக்குன்னு ம கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸுமே வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டருக்கு மேலே வருங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல அதுலேயுமே வந்து உங்களுக்கு இந்த செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் கிடைக்கிறதே ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷனுங்க. அதுலயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்காங்க. டார்க் வித் ஒரு லைட் கலர் காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு அன்னப்பட்சி வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரீமியம் ஆட்டை சுங்குடி காட்டன் சாரிலே ஜரி செக்குடு கலெக்ஷனுங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோ போடலைன்னா கூட பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லேருந்து டெய்லி ஆர்டர் போயிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. எல்லாருமே இது கேட்டுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு பர்பிள் கலர்ல பிளவுஸ் அண்ட் இது பல்லுங்க. இது இது வந்து blouse portion with blouse collection. சாரியோட rate seven double nine with free shipping. Free shipping பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வருங்க. Other state extra shipping charges வரும். டார்க் பிங்க் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். ஸோ நம்ம வந்து பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் ஷேடுக்கு மேலே எடுத்து வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பேபி பிங்க் வரும். இது வந்து உங்களுக்கு பிங்க்லேயே ஒரு பட்ரோஸ் கலர் மாதிரி வருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு பிரைட் பிங்க்கு, உங்களுக்கு ராணி பிங்க் வருது இல்லைங்களா, அந்த கலருமே கிடையாது. இது உங்களுக்கு வந்து ஒரு பிரைட்டாக இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த லைன்ஸ் கோல்டன் ஜரி லைன்ஸ் தெரியுதுங்களா, இந்த செக்குடு லைன்ஸு.
மெரூன் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடுது பாருங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோ லைக் போட்டுட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ரேட்டுக்கெல்லாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க, சான்ஸே கிடையாது. நீங்க எங்க வேணா தேடி பாருங்க, ஆன்லைன்ல மீஷோல எங்க வேணா தேடி பாருங்க. இந்த ரேட்டுக்கு seven double nine free shipping with blouse எங்க போனாலும் உங்களுக்கு கிடைக்காது. Blouse ash with navy blue colour combination. So most demanding கலருங்க இது. ஆஷ் கலர்லாம் நம்ம கிட்ட ரொம்பவே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். ஸோ கேட்டு கேட்டு வாங்குவாங்க இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா. வேணுன்றங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல இன்ஸ்டா பேஜுமே இருக்குது. ஸோ அதுலேயுமே நம்ம கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோட நம்ம போயிட்டுருக்கு. நீங்கள் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணி அதோட ஸ்க்ரீன்ஷாட், நம்ம அதில் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இன்ஸ்டா கலெக்ஷனோட ஸ்க்ரீன்ஷாட், லைக் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் மூணுமே சென்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா, இன்ஸ்டா கலெக்ஷன் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டுமே இருக்குது. ஸோ என்ன கிஃப்ட் என்ன கிஃப்ட்டுன்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுறீங்க என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லி கேட்டுட்டு. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸும் நம்ம வந்து கிஃப்ட் பண்ணுறோங்க. ஸோ அதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே சேல்ஸ் பண்ண ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நம்ம இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கிஃப்டாக தரோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோங்க. மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஸோ அட்டகாசமாக இருக்குங்க, ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலர்லாம் பொங்கலுக்கு வியர் பண்ணி செலிப்ரேட் பண்ணீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஃபைவ் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். நம்ம கிட்ட பல்காக கொண்டு வரும்போதே ஃபாஸ்ட்டாக போய் மூவ் ஆகிடுங்க. ஸோ சீசன் டைம் வேணுன்றங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு ப்ளவுஸ் வந்துடும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹேண்ட்மேட்லேயே கொண்டு வந்திருக்கிறதுனால சாரியில் ஸ்டெயின்ஸ் இருக்கலாம். இது சாண்ட் ஸ்டெயின்ஸுங்க. நீங்கள் சன்லைட்டில் ட்ரை பண்ணுறதுனால ஸ்டெயின்ஸ் தான் கரை. அதெல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணீங்கனாலுமே ரிமூவ் ஆகிடும். ஸோ அதெல்லாம் டேமேஜ் கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். Material pure cotton hundred count saree. So இது வந்து உங்களுக்கு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். பொங்கல் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸுமே வந்துடும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா seven double nine with free shipping. எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, இதோட ரேட் நம்ம வந்து செவன் டபுள் நைனுக்கு அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். இதோட ரேட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.